இது Lanka Loop. எல்லோருக்குமே எங்களுடைய வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது. பாரிய பிரச்சனைகள் உலகம் பூராகவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி கொடூரமாக நடக்கக்கூடிய மிக பெரும் பின்னணிகளை கொண்ட சம்பவங்களினுடைய உண்மைத்தன்மை என்னவாக இருக்கிறது அலசி ஆராய்ந்து உங்களுக்காக Lanka Loop தந்து கொண்டே இருக்கிறது. அவ்வாறான ஒரு சம்பவம் சவுதியிலும் இடம்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமாக விரிவாக இன்றைய நாள் Lanka Loop உங்களோடு இணைந்து கொள்ள போறது. வாங்க எபிசோடுக்கு போய் பார்க்கலாம். யுத்தம் காரணமா எத்தனையோ உயிர்கள் போயிருந்தாலும் அதுக்குள்ளேயும் ரொம்பவே கஷ்டப்பட்டு தங்களுடைய உயிரை பாதுகாத்து நிறைய பேர் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. அப்படி இடம்பெயர்ந்த ஒருத்தரை பத்தி தான் நாங்க இன்றைய நாள் Lanka Loop மூலமாக தரப்போகிறோம். துணுக்காய் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த கலாநாதன் கிருஷ்ணமணி இவங்க யுத்தம் காரணமா இடம்பெயர்ந்து ஒரு மீள்குடியேற்றம் நடந்த ஒரு இடத்துல வாழ்ந்து வராங்க தங்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து. அப்படி இருக்கும்போது தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாம வெளிநாட்டுக்கு போனா தான் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படியாவது கொண்டு நடத்தலாம் என்ற அடிப்படையில ஒரு விசாவுக்கு அப்ளை பண்றாங்க. எந்த நாடு நமக்கான பாதுகாப்பையும் நல்லதொரு சம்பளத்தையும் கொடுக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. சவுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா மன்னர் ஆட்சி நடந்தது, அதிக பாதுகாப்பு பெண்களுக்கான முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது என்ற அடிப்படையில விசாக்கு அப்ளை பண்றாங்க. 2 years guarantee இருக்கக்கூடிய ஒரு விசா ஒன்று அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களும் வேலைக்காக ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா தான் கொடுமைகள் ஆரம்பிக்குது, தலை தூக்குது அப்படின்னு சொல்லலாம். 7 பேர் கொண்ட ஒரு குடும்பத்துல இவங்க ஒரு பணிப்பெண்ணாக ஆரம்பத்துல தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் போனதுக்கு அப்புறமாக மாத சம்பளம் கொடுக்கக்கூடிய நாளும் வருகிறது. மாத சம்பளத்துல மிக பெரும் தொகையை பிடிச்சிட்டு 900 ரியால் ஆரம்பத்துல கொடுக்கறாங்க. அங்கதான் அடியே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமாக நீ சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி நிறைய துன்புறுத்தல்கள், காலால உதைக்கிறது, தடியால் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எஜமானர்கள் மூலமாக இந்த கிருஷ்ணவேணிக்கு நடந்தது. ஆரம்பத்துல பணிப்பெண்ணாக வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலையை செஞ்சவங்களுக்கு மேலும் வேலைகள் சுமையாக கொடுக்கப்படுகிறது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எஜமானர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, சின்ன வேலையில் இருந்தவங்களுக்கு சமையல் வேலையை அதிகமாக கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய் இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த தாய் செய்யக்கூடிய வேலைகளையும் இவங்களுக்கு போட்டு சுமத்துறாங்க. சமையல் வேலைக்கு கூடுதலா வீட்டு தோட்டத்தையும் நீ பராமரிக்கணும், சரியா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணவேணி சவுதிக்கு 2015 போகும்போது 49 வயசு. இப்படி அதிக வேலைகள் கொடுக்கும் போது அவங்களால செய்ய முடியுமா இருக்குமா? கிடையாது. கொடுத்த வேலையை சரியா முடிக்கல அப்படின்றதால அதிக துன்புறுத்தல்கள் நடக்குது. காலுக்கு கீழே போட்டு உதச்சும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஊடகங்கள்ல சொன்ன விஷயங்களை நாங்க பார்த்திருக்கிறோம். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டவங்க 2024 வந்து சேர்ந்தாங்க. ரொம்ப துன்புறுத்தலால மனவேதனையோட பல விஷயங்களை ஊடகங்களுக்கு அவங்க சொல்லி இருந்தாங்க. ஆரம்ப சம்பளமும் இவங்களுக்கு கொடுக்கப்படல. இறுதியா வரும்போது கூட சம்பளம் இல்ல. 2 year guarantee இருக்கக்கூடிய அந்த விசா மூலமாக 2 வருஷத்தால நல்லா உழைச்சிட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு இருக்கும்போது எஜமானர்கள் உன்னை அனுப்ப முடியாது, நீ இங்கேயே கிடந்து சாகத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே துன்புறுத்தல், டார்ச்சர் அப்படின்னு எல்லாத்தையுமே கொடுக்கறாங்க. அதையும் தாண்டி பீரோ மூலமாக அவங்க ஏதோ ஒரு வகையில் அழைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கான துன்புறுத்தல்கள் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கான பதில் கிடைக்கத்தான் 2024 வந்து சேர்றாங்க. இப்படி ஏஜென்சி மூலமாக சட்டபூர்வமாக வேலைகள் கிடைத்தாலும் அங்கே எஜமானர்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை மூலமாக எத்தனையோ பணிப்பெண்கள் இன்னும் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகிக் கொண்டே இருக்காங்க. இந்த கிருஷ்ணவேணி சொல்லும் போது கொஞ்சம் வலது குறைந்த விசேட தேவையுடைய ஒரு பெண்ணும் நான் வேலை செஞ்ச வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில ஊடகத்திடம் சொன்ன வாய்மூலங்களும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இது சம்பந்தமான சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது என்பதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த எஜமானர்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு ஏதோ ஒரு வகையில் இவருக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நட்டஈடுகளையும் எடுத்து கொடுக்க வேண்டும் என்பது லங்காலூப்பினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திப்போம்.